அஸ்லாம் வரமத்துலாஹி கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே துவாவின் பொருள் எனக்கு அல்லஹுவே போதுமானவன் அவனைத் தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாருமில்லை நான் அவனையே முழுவதும் சார்ந்துள்ளேன் அவன் மகத்தான அர்ஷின் அதிபதி ஆவான் அல்லாஹ் இஸ் ஃபார் மீ தெர் இஸ் நோ டீ எக்ஸெப்ட் ஹிம் அஃபான் ஹிம் ஐ அண்ட் ஹீ இஸ் தோர்ட் ஆஃப் தை த்ரோன் டுவாவின் பொருள் எங்களின் இறைவா இம்மையிலும் நல்லதைத் தருவாயாக மறுமையிலும் நல்லதைத் தருவாயாக மேலும் நரக வேதனையிலிருந்து காப்பாற்றுவாயாக அவர் Grant us good in this world and good in the hereafter, and protect us from the punishment of the fire. La ilaha illa Allahu, wahdahu la sharika lahu, lahul mulku wa lahul hamdu, wa hua ala kulli sha'in qadir. idan purul, vannakatir kuriyavan Allah vay tavira vay revarumilay, avan tanitavan, avanuk yinay yarumilay, avanukke archi adhikara there is no deity except Allah, alone, without any partners. To him belongs the dominion, and to him belongs all praise, and he is over all things capable. Allahumma <laughs> inni a'udhu bika al baradi wal jununi wal judam wa min asqami. Tuabin purul, ya Allah, totunoy, கருங்குஷ்டம் பைத்தியம் மற்றும் கொடும் நோய்களை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாவல் தேடுகிறேன் ஓ அல்லா ஐ ரெஃப்யூஜ் இன் யூ ஃப்ரம் லெப்ரஸி மேட்னஸ் மியூட்டலேஷன் அண்ட் ஃப்ரம் ஆல் சீரியஸ் இல்னசஸ் கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே சொர்க்கத்தின் கருவூலங்களில் ஒரு கருவூலத்தை நான் அறிவித்து தரட்டுமா என்று கேட்டு அல்லாஹ்வின் இறை தூதர் அவர்கள் கூறினார்கள் லௌல கூவத்தை இல்லவில்ல அல்லாவின் உதவி இல்லாமல் பாவங்களில் இருந்து விலகி செல்லவோ நல்லரங்கள் புரிய ஆற்றல் பெறவோ மனிதனால் முடியாது ஹெல்ப் அ பர்சன் சின்ஸ் டு விதவுட் அல்லாஸ் இந்த துவா மிகவும் சிறிய துவாவாக இருந்தாலும் அதிக சக்தி வாய்ந்த துவாவாக இருக்கிறது துவாவின் பொருள் அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன் அவனே எங்களுக்கு சிறந்த பாதுகாவலன் அல்லாஹ் இஸ் சஃபிஷியன்ட் அஸ் அண்ட் ஹீ இஸ் த பெஸ்ட் டிஸ்போசர் ஆஃப் பொருள் புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே அவன்தான் இன்றைய தினம் நமக்கு மன்னிப்பை வைத்தான் நம்முடைய பாவங்களை கொண்டு நம்மை அவன் நாசமாக்கவில்லை All praise is for Allah, who has granted us safety this day and has not destroyed us because of our sins.